அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் உள்ளன. அவை அறுபடை வீடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவை ஆகும். இந்த அறுபடை வீடுகளில் ஐந்து மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் கோவில் மட்டும் கடற்கரையிலும் அமைந்துள்ளது தனிச்சிறப்பானது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் பற்றி அறியாத தகவல் பற்றி இங்கு பார்ப்போம். படையெடுத்துச் செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படைவீடு என்றும் அழைக்கப்படுகிறது. அதன்படி சூரபத்மன் வதம் செய்வதற்காக தளபதி வீரராகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் என்று சொல்லலாம். அதே போல சூரபத்மன் என்ற அரக்கனை ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டி என்றுதான் வைரவேல் கொண்டு வதை செய்த தினம் கந்த சஷ்டி விழா, அதாவது சூரசம்ஹாரம் என விமர்சையாக கொண்டாடப்படுகிறது என்றும் சொல்லலாம். பெருமான் சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இங்கே கோவில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்டார். அதுவே பின்னாளில் மருவி செந்திநாதர் என்று மருவியதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல இவ்வூர் திரு திருச்செயந்திபுரம் என்பதிலிருந்து திருச்செந்தூர் என்றதாகவும் சொல்லப்படுகிறது. அதிகார குறிப்புகள் படி இந்த கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுகிறது. இந்த இடம் முன்னர் திருச்சீலரைவாய் என்று அழைக்கப்பட்டதாம். அதே போல வீடுகளில் மலை மீது அமைந்திராத கோவில் இது மட்டும் என்றும் சொல்லலாம். திருச்செந்தூர் கோவிலின் ராஜகோபுரம் ஒன்பது அடுக்குகள் கொண்டது. நூற்றி ஐம்பது அடி உயரமுடையதாம். இடது கையில் தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல் காட்சி அளிக்கிறாராம். முருகன் பின்புறம் இடது சுவரில் மு முருகன் பூஜை செய்ததாக கூறப்படும் லிங்கம் ஒன்றும் அமைந்திருக்கிறது. அதற்கு முதலில் பூஜை செய்த பின்புதான் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யப்படுகிறது என்றும் சொல்லலாம். அதே போல சூரனை வதைத்த முருகன் நான்கு கைகளுடன் சிவ பூஜை செய்து ஜடாமுடியின் தவக்கோலத்தில் இருக்கிறார் என்றும் சொல்லலாம். அவரின் தவத்தை கலைத்துவிடக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாதாம். மூலவர் தெற்கு நோக்கி காட்சியளிக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. போல கந்த சஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண்ணான தெய்வானையை திருமணம் செய்ததற்காகவும் போர் முடிந்த முருகனின் உக்ரத்தை குறைக்கும் விதமாகவும் முருகன் மீது பக்தர்கள் மஞ்சள் நீரூற்றி விளையாடுகிறார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு மற்றொரு காரணமும் இருக்கிறது. சில முனிவர்கள் உலக நலன்களை காக்க ஒரு புத்திரன் வேண்டும் என்று கருதி ஐப்பசி மாத அமாவாசை என்று தொடங்கி ஆறு நாட்கள் யாகம் நடத்தி இருக்கின்றனர் என்றும் சொல்லலாம். முருகன் கோவிலில் காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்கும் என்றும் சொல்லலாம். இந்த கோவிலில் ஒன்பது கால பூஜைகள் நடைபெறுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. போல சண்முகர் வடிவில் முருகன் அருள்பாலிக்கும் ஒரே தலம் இதுவென்று சொல்லலாம். முருகனின் வீரத்தை கொண்டாடும் கந்த சஷ்டி விழா இங்கு மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. மூலவர் சன்னதியின் பின்புறம் ஐந்து லிங்கங்கள் காணப்படுகின்றன. முருகனின் முக்கிய படை தலைவனான வீரபாகுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளதாம். அதே போல சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், நாக தீர்த்தம் என மூன்று தீர்த்தங்கள் உள்ளன. கடல் அலைகள் கோவிலின் கருவறை வரை வந்து செல்வது இங்கு ஒரு தனி சிறப்பம்சமாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் திருச்செந்தூர் கோவிலை பற்றி எண்பத்தி மூணு பாடல்கள் பாடியுள்ளார் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் தூத்துக்குடியிலிருந்து நாற்பது நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் திருச்செந்தூர் அமைந்துள்ளது. இங்கு செல்ல பேருந்து மற்றும் ரயில் வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. கோவில் அருகில் ஏராளமான தங்கும் விடுதிகள் அமைக்கப்பட்டு இருக்கின்றன என்றும் சொல்லலாம். மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின்பு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேலதாளத்துடன் சென்று கடலில் கரைக்கப்படுகிறது. இதற்கு கங்கை பூஜை என்றும் சொல்லப்படுகிறது. தீபாவளி அன்று மக்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து கொண்டாடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்திரன் மகளான தெய்வானையை முருகன் மணம் முடித்திருந்ததால் இந்திரன் புத்தாடை எடுத்து தருவதாக சொல்லப்படுகிறது. இல்லாமல் திருச்செந்தூரில் வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு வைத்து காவடி, பால்குடம், அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைக்கின்றனர் என்றும் சொல்லலாம். தங்கத்தேர் ஊர்வலம், சந்தன காப்பு அபிஷேகங்கள் செய்து வருகின்றனராம். அதே போல பக்தியுடன் முருக பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் தங்கள் மனக்கவலையிலிருந்து விடப்ப விடுபட முடியும் என்றும் நம்பப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கந்த சஷ்டி விரதம் இருந்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் மற்றும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். நாழி கிணற்றுக்கும் சூர சம்ஹாரத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறதாம். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகன் தனது கோபத்தை தன தணிக்க தனது வேலால் வேகமாக தரையை குத்த பீறிட்டு வந்த நீர்தான் நாழி கிணற்றில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சூர பத்மனுடனான போரில் போது திருச்செந்தூரில் முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்களுக்கு தாகத்தை தீர்ப்பதற்காக முருகன் தனது வேலால் இந்த கிணற்றை உருவாக்கினார் என்றும் கூறப்படுகிறது. அதே போல கடல் பரப்பை விட கீழ் இருக்கும் இந்த நாழி கிணற்றில் ஊறும் நீர் கடல் மண்ணால் வடிகட்டப்பட்டு உவப்பு நீர் நீக்கி இனிப்புச் சுவையுடன் உருவாகி வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. போல குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலரையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என்றும் பரிகாரம் சொல்லப்படுகிறது. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவரும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும், தலையெழுத்து மாறிவிடுகிறதா என்றால் கண்டிப்பாக இல்லை என்று சொல்லலாம். கடல் என்னும் ஊர் திருசீலரவாய் என்று அழைக்கப்படுகிறதாம். இந்த காலத்தில் இந்த ஊர் திருச்செந்தூர் என்றும் அழைக்கப்படுகிறது. நக்கீரர் பாடிய திருமுருகாற்றுப்படை என்னும் நூலில் இந்த ஊர் அறுபடை வீடுகளில் ஒன்றாகவும் காட்டப்பட்டுள்ளதாம். இல்லாமல் திருச்செந்தூரில் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தரிசனத்தில் மணியடி என்று சொல்லப்படும் கர்ப்ப கிரகத்திலிருந்து வெளியே வரும் வாயிலில் அமர வைக்கப்பட்டு தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் சொல்லலாம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எப்பொழுதுமே காலை ஐந்து மணி முதல் முடி காணிக்கைகள் செலுத்தலாம் என்றும் சொல்லப்பட்டு சொல்லப்படுகிறது. சூரபத்மனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தார் முருகப்பெருமான். இந்த கோலத்திலேயே முருகன் வலது கையில் தாமரை மலருடன் அருள்பாலிக்கிறார். தலையில் சிவயோகி போல ஜடா மகுடம் தரித்திருக்கிறார் என்றும் சொல்லலாம். இவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கம் காணப்படுகிறது. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்பு முருகப்பெருமானுக்கு தீபாராதனை நடைபெறுகிறது என்றும் சொல்லலாம். அதே போல சண்முகர் சன்னதியிலும் சாமிக்கு பின்புறம் லிங்கம் ஒன்று அமைந்திருக்கிறதாம். இவ்விரு லிங்கங்களும் இருளில் உள்ளதால் தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. இதை தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் காணப்படுகிறது. இவர்களை மார்கழி மாதத்தில் தேவர்கள் தரிசிக்க வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல சிவனுக்குரிய வாகனமாக நந்தியும் முருகப்பெருமானுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே காணப்படுகின்றனவாம். திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்திருக்கிறது. முருகப்பெருமான் இந்த தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாராம். பிரதான கோபுரம் சாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில் தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பகுதி கடல் இருப்பதால் மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது என்றும் சொல்லலாம். அதே போல முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டே இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கந்தசஷ்டி விழாவில் முருகன் திரு கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டுமே இந்த வாசல் திறக்கப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வேளையில் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி இல்லை என்றும் சொல்லலாம். தமிழகத்தில் முருகப்பெருமானுக்கு என்று பல தலங்கள் இருந்தாலும் கூட குறிப்பிட்ட ஆறு தலங்கள் படைவீடாக கருதி வழங்கப்படுகிறது. அதே போல போர் புரிய செல்லும் தளபதி தனது படைகளுடன் தங்கியிருக்கும் இடம் படைவீடு என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் சூரபத்மனை வதம் செய்து சென்ற முருகப்பெருமான் படைகளுடன் தங்கியிருந்த தலம்தான் திருச்செந்தூர் என்றும் சொல்லப்படுகிறது. ஐந்து தலங்களையும் சேர்த்து அறுபடை வீடுகள் என்று சொல்கிறோம். வறுமையில் வாடும் ஒருவரிடம் வறுமையை வென்ற ஒருவர் வள்ளல்கள் இருக்கும் இடத்தை சுட்டிக்காட்டி அங்கு சென்றால் அவரது வறுமை தீரும் என்று சொல்லி அவரை படுத்துவார்கள் என்றும் சொல்லலாம். இந்த வகையில் அமைந்த நூல்கள்தான் சங்க காலத்தில் ஆற்றுப்படை என்று அழைக்கப்பட்டு அழைக்கப்படுகிறது. மக்களின் குறைகளை போக்கி அருள் செய்யும் முருகன் இந்த ஆறு இடங்களில்தான் வாசம் செய்கிறாராம். அவரின் சென்று சரணடைந்தால் அவரது அருள் கிடைக்கும் என்ற பொருளில் நக்கீரர் ஒரு நூலை இயற்றியிருக்கிறார் என்றும் சொல்லலாம். அதே போல முருகனின் பெருமைகளை சொல்லும் நூல் என்பதால் இது திருமுருகாற்றுப்படை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஆற்றுப்படை தலங்களிலேயே மருவி அறுபடை என்றும் அழைக்கப்படுகிறது. படை உள்ளவர்கள் எந்த தல இறைவனிடம் வேண்டிக் கொள்ள நல்ல வரன் அமையும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்தி கடன் நிறைவேற்றலாம் என்றும் கூறலாம். அதே போல திருச்செந்தூரில் முருகனுக்கு தினமும் ஒன்பது கால பூஜைகள் நடைபெறுகின்றன.
இந்த பூஜைகளின் போது சிறுபருப்பு பொங்கல், கஞ்சி, தோசை, அப்பம், நெய் சாதம், ஊறுகாய், சர்க்கரை கலந்து பொரி, அதிரசம், தேன்குழல் அப்பம், வேக வைத்த பாசிப்பருப்பு, வெல்லம் கலந்த உருண்டை என விதவிதமான நெய்வேத்தியங்கள் படைக்கப்படுகிறதாம். சூரபத்மனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி என்றுதான் வெற்றி கொண்டாராம். இந்த நாளே கந்த சஷ்டியாக கொண்டாடப்படுகிறது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.